நாம நினச்சிக்கிட்டு இருக்கோம் இஸ்லாத்து கிறிஸ்தவத்தை ஏற்றுள்ள தேவனின் பிள்ளைகள்னு. அது சாத்தானின் குழந்தைகளாக மாறி பல ஆண்டுகள் ஆகிப்போச்சு. அது எங்கிட்டு இருக்குது? சும்மா போய் தேவாலயத்தில் தேவரர் வாரீர் வாரீர்னு பாடிட்டு கடைசியாக எவனுக்கும் நாட்டை கொடுத்துட்டு இந்த நாட்டில் நடந்திருக்க அநீதி அக்கிரமத்திற்கு பெரிய பொறுப்பேற்க வேண்டியது இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் தான். தொடர்ச்சியாக பல ஆண்டுகள் பதினெட்டு விழுக்காடு வாக்கை இந்த திமுகவுக்கு போட்டு போட்டு காங்கிரஸுக்கு போட்டு நாட்டை தெருவில் போட்டது இவர்கள் தான். சகிக்க முடியாத ஊழல், லஞ்சம், சீர்கேடான நிர்வாகம் காரணம் இவர்கள் தான். இவர்கள்ட்ட போய் பாவத்தை நம்ம ஒப்புக் கொடுக்கிறது, பாவங்களை மன்னிக்கப்படுதுன்னு. பாவமே பெரும்பாமே அவர்கள் தான். அப்ப அவங்க எங்க மன்னிக்கிறது? இன்னும் பாருங்கள், இவர்கள் தான் எங்களை பாதுகாப்பார்கள். எங்கே? இஸ்லாமியர்களுக்கு திமுக தான் பாதுகாப்பு. ஆமா, இருபது வருஷமா வெளியில விடாம சிறைக்குள்ளே வச்சு பாதுகாப்பா வச்சிருக்கிறது எவ்வளவு பெரிய பாதுகாப்பு. மறுபடியும் இதே இஸ்லாமிய மக்கள்கிட்ட வாக்கு கேட்பாங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பேசுறாங்களே என்ன பாருங்க, அப்பாவி சிறைவாசிகளை, இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்ய. நீங்க விடுதலை செய்யுங்க, நாங்க நாம் தமிழர் கட்சி கூட உங்களுக்கு ஓட்டு போடுறோம், எல்லாம் நாங்களே உங்களுக்கு போடுறோம், விடுதலை செய்யுங்க. செய்ய மாட்டீர்கள், செய்ய மாட்டீர்கள். ஏழு தமிழர் விடுதலையில் நீங்கள் காங்கிரசுக்கு பயந்தீர்கள், இஸ்லாமிய சிறைக்கையில் விடுதலையில் நீங்கள் பாரதிய ஜனதாவுக்கு பயப்படுகிறீர்கள். நாம் எதிர்த்து அழிக்க வேண்டியது பாரதிய ஜனதா காங்கிரஸ் மட்டுமல்ல, என் உடன் பிறந்தார்களே, அவர்களை தோளில் தூக்கி தொங்கு சதையாக தூக்கி அவர்களை வீழ்த்த விடாமல் காப்பாற்றிக் கொண்டே இருக்கிற திமுக அதிமுகவையும் சேர்த்து ஒழிக்க வேண்டிய கடமையும் பொறுப்பு நமக்கு இது. அவன் தேவையே இல்லாதவன், இந்திய நாட்டிற்கே தேவை கிடையாது, எந்த மாநிலத்துக்கும் தேவை கிடையாது, குறிப்பா தமிழர் நிலத்துக்கு சுத்தமா தேவை கிடையாது. எதற்காக நிற்பார்கள்? உன் மொழிக்காக. உன் மொழி செத்து போனது கலங்கியது உண்டா? வருத்தப்பட்டது உண்டா? கச்சத்தீவு மீட்கிறதுல உன் நிலைப்பாடு, காவிரி நதிநீர் உரிமையில் இவர்கள் காங்கிரஸ் திம் காங்கிரஸ் பாரதிய ஜனதா நிலைப்பாடு, மேகதாதில் அணை கட்டுவதில் அவர்கள் நிலைப்பாடு ரெண்டும் ஒண்ணுதான். ரெண்டு பேருமே தேர்தல் அறிக்கையில் ஒன்பதாயிரம் கோடி ஒதுக்கினார்கள், நாங்கள் வந்தால் மேகதாதில் அணை கட்டுவோம்னு. கச்சத்தீவு மீட்பு கொடுத்தது கொடுத்தது தான், அணு உலை அது திறந்தது தான், மீத்தேன் ஈத்தேன் அது எடுக்கிறது தான், என்எல்சிக்கு நீளம் அது கையகப்படுத்துறது தான். ஒரு இடத்தில் உனக்காக, உன் உணர்வுக்கு, உன் உரிமைக்கு, உன் உயிருக்கு நின்றுக்கானா? எண்ணூத்தி நாற்பது மீனவன் சுட்டுக் கொல்லப்பட்டான். என்னைக்காவது பேசியிருக்கா? பேசியிருக்கா? அப்புறம் எதுக்கு? எதற்காக இவர்கள்? எதற்காக இவர்கள் சாமியை காப்பாற்ற? அதான் ஆயிரத்தி நூறு சிலைக்கு மேலே களவாடிட்டு போயிட்டான். அதிகமாக சிலை கடத்தப்பட்ட மாநிலம் தமிழ்நாடு தான். பல ஆயிரம் கோடி கொண்டு வித்துட்டான்.
கொடுமை. அந்த கட்சிகளை தூக்கி இவர்கள் கூட்டணி வைத்துக் கொண்டு கூட சுமந்து கொண்டிருப்பார்கள். ஒரு தம்பி சொல்றாரு பாருங்க, நாலு சீட்டு பிஜேபி வென்றுச்சு அப்படின்னு. அது தனிச்சு நின்றுச்சு, அப்புறம் வென்றுச்சுன்னா பேசலாம். இப்ப தம்பி நடையா நடந்து வர்றாருல அண்ணாமலை, எங்கே வருவார்னா ஐயா எடப்பாடி வீட்டுக்கு தான் போவார், வேற எங்கே போவார்? வேற எங்கே? மக்களை நேசிப்பவன், மக்களை நம்புகிறவன் வந்து அவன் எதுக்கும் பயப்பட தேவையில்லை, தனிச்சு தான் போட்டிடுவான். மக்களை நேசிக்காதவன், மக்களை நம்பாதவன் தலைவனாகவே இருக்க முடியாது, தலைவனாகவே இருக்க முடியாது. நாங்கள் ஏமாற்ற வந்தவர்கள் அல்ல, இதுவரை இந்த நிலத்தில் இருந்த அரசியலை அடியோடு மாற்ற வேண்டும் என்று வந்தவர்கள். அதனால் நீங்கள் அதை பற்றி நான் கவலைப்படல. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கூட்டணி வச்சிருக்கிறது நாங்கள் தான். எட்டு கோடி மக்களோடு அவர்களோடு கொள்கை உடன்பாடு வைத்து அவர்களுக்காக களத்தில் நிற்கிறவர்கள். உங்களை மாதிரி இருபத்தாறு கட்சி, அறுபத்தாறு கட்சி, முப்பத்தாறு கட்சி, சீச்சி அது வெறும் எச்சி, போ அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, சும்மா என்னத்தை போட்டுக்கணும். அவங்க உட்காந்து பேசிட்டு ஒரு ஆள் ஒரு கட்சியில் அவரெல்லாம் உட்காந்துருக்காரு மோடி கூட. அது என்னவோ ஒன்று நடக்குது. மக்களுக்குள் ஒரு எழுச்சி, ஒரு புரட்சிகர சிந்தனை, ஒரு விழிப்புணர்வு வராது இந்த மாற்றங்கள் நிகழாது. காந்தி சொல்றார்ல, உலகத்தை எப்படிப்பட்ட மாறுதலுக்கு கொண்டு வர விரும்புறியோ அந்த மாற்றத்தை உன்னிலிருந்து தொடங்குங்கிறார். மண்ணில் புரட்சி வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் புரட்சி வரணும். அதை தான் நம்ம விதைக்கணும். இப்போ இந்த கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்து பாரதிய ஜனதா தூக்கி வீசுமா? அதை நான் நம்பலை. ஆனால் மக்களின் உள்ளத்தில் எழுகிற அந்த புரட்சி தீ, பெரு நெருப்பு இருக்கு பாரு, அது தூக்கி வீசும். ஏ போயா அப்படின்னு. இப்போ நம்ம கேட்குறோம்ல, இவ்வளோ பெரிய நாட்டை கொடுத்தே பிச்சை எடுக்க விட்ட, பிச்சைக்கார நாடாகிட்ட, பொருளாதாரத்தில் வளரும் நாடு பட்டியலே நாடுல தூக்கிட்ட, இந்த ஸ்டேட்டை வச்சு என்ன பண்ண போற? இதையாவது விட்டு விடுப்பா, அந்த ஒரு கிரவுண்ட் இடவாது எங்களுக்கு இருக்கட்டும்.